ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான். என்னோடய ஸ்டைலில் நான் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க உறவுகளே வைக்கலாம். வாங்க, நான் எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். ஓகேவா? ஓகே, என்னோடய ஸ்டைலை பார்த்துக்கோங்க. நான் வந்து கோகோனட் ஆயில் தான் ஊற்றுவேன். தெரியுதா? ஓகே. நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி 12:30 ஆகிருச்சு. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே ரோலே, எப்போ எல்லோரும் போடுற மாதிரி தான் பட்டை, பூ, கிராம்பு, ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு நம்ம போடுவோம்ல, அதெல்லாம் போட்டுட்டேன். ஓகேவா? எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன் ரோலே, தெரியுங்களா? ஓகே, அதை போட்டுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு தடவை நான் இப்போ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ரோலி, நான் வெங்காயம் போடுறேன். காலையில் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் புட்டு சாப்பிட்டோம் காலை டிஃபன். லஞ்சு அதாங்க, சண்டே ஆனாலே லஞ்சுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, நான் வெங்காயம் போட்டுட்டு வருவேன். ஓகேவா? அப்புறம் வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கிருன்னு சொல்லுவாங்க. நானும் அதே ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேவா? உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு மூடி வைக்கணும். நம்ம மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் வதங்கிடும். ஓகே பிரபுலி, இந்த டைமில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன் பிரபுலி. ஓகேவா? ஓகே, போதும். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு போனதுக்கு, பச்சை ஸ்மெல் சொல்லுவாங்களே, அந்த ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா தக்காளி போடுவேன். போடலாமா?
ஓகே, ஒன்று சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண போட்டோம்னா சிக்கன் அதை பார்த்துருவோம். ஓகே, மாற்றி போட்டுட்டப்பா. ஓகே, நெக்ஸ்ட் இங்கே அந்த தக்காளி போட்டுடலாமா? ஓகே, தக்காளி போட்டுட்டேன். ஏன்னா என்கிட்ட கேட்டாங்க, அக்கா நீங்கள் சிக்கன் குழம்பு எப்படி வைப்பீங்க, நீங்கள் வைக்கிறது எங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம்லன்னு கேட்டாங்க வரவங்களே. அதனால தான் நான் போடுறேன். நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? என்னோடய ஸ்டைலில் எப்படிக்கா வைப்பீங்கன்னு கேட்டாங்க. கேட்டவங்களுக்காக நான் போடுறேன். பார்க்குறங்க நீங்கள், உங்களுக்குலாம் கோவம் வந்துச்சுன்னா ஓகே, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, குழம்பு பொடி, சிக்கன் குழம்பு பொடி போடுவேன். கடையில் தான் வாங்க, வீட்டில் செய்ய அரைக்க மாட்டேன். கடையில் வாங்கின பவுடர் தான் போடுவேன் குழம்பு பொடி. என்ன குழம்பு பொடி போடணும்னு யாராவது கேட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? குழம்பு பொடி போட்டுட்டேன். போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஒரு ரவுண்டு சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த ரவுண்டு போட்டிருக்கேன், தெரியுதா? ஓகே, இன்னும் ஒரு ரவுண்டு வரும். இதை எடுத்துட்டு தான் அதை போடணும். ஓகே, சிக்கன் குழம்பு பொடி போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணுவேன். நீங்களாம் தயிர் சேர்ப்பீங்களான்னு தெரியல, நான் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணுவேன். ஒரு ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணுவேன். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா, தயிர், வெங்காயம் எல்லாமே வந்துடும்.
ஓகேவா? தெரியுதா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, ஒரு நிமிஷம் விடுவோம் அப்படியே. தக்காளி சேர்க்கறனால தயிர் வந்து ஒரு ஸ்பூன், 1, 1.5 ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி போட்டால் போதும். தெரியும்ல, தக்காளி நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அப்படின்னு தயிர் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்குவேன். ஓகே உறவுகளே, அப்புறம் மசாலா தூள் போட்டுட்டேன், தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறமா என்ன பண்ணுவீங்கன்னா, இது யார் பண்ணுவீங்களான்னு தெரியல, சிரிக்காதீங்க. ஓகே, நான் சிக்கன் கூட சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி அப்புறம் அதோட என்ன பண்ணிங்கன்னா மஞ்சள் பொடி, தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அப்புறமா பொட்டேட்டோவும் கட் பண்ணி அதுக்குள்ளேயே வச்சு வச்சுருவேன். மிக்ஸ் பண்ண மாட்டேன் பொட்டேட்டோவை, சும்மா அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருவேன். ஓகேவா? சிக்கனை மட்டும் வாஷ் பண்ணி அது கூட தயிர், மஞ்சள் பொடி, கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ஓகே, இப்போ இந்த இதில் நான் இதை ஆட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஓகே, ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். ஓகே ரோலி, நான் வந்து சிக்கனை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றுவேன். அரை கப்பு போல் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா மூடி வைக்கணும். அந்த மசாலெல்லாம் சிக்கனில் பிடிக்கணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், அப்போ மூடி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து கிளறி விடுவேன். தண்ணி பத்தலைன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி கிளறி விடுவேன். போட்டிருக்க பொட்டேட்டோ சிக்கன் எல்லாம் மசாலா பிடிக்கணும்ல, அதுக்காக மசாலா பிடிச்சி வெந்து வரும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். என்னால் தெரிஞ்ச சமையல்ப்பா, கிண்டல் பண்ணிடாதீங்கப்பா. ஓகேவா? நானும் கற்றுக்கிட்டேன். ஓகேவா? ஏன் போட்டேன்னா கேட்டதுக்காக தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஓகே, ஒரு யாரும் என்ன திட்டாதீங்க. first time நான் வந்து இந்த மாதிரி சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டாங்க, நம்மளோட லைவ்ல கேட்டாங்க, அக்கா உங்களோட ஸ்டைல் வந்து சிக்கன் குழம்பு எப்படி வைப்பீங்க எங்களுக்கு காட்டுங்க. தான் இதை விட இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? ஃபோன் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் நான் கையில் வச்சு ஒரு கையில் வச்சு ஒரு கையிலே எடுத்துக்கிட்டே இருக்கேன். சரியா? கிளியராக தெரியாது தான், ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. ஓகேவா? ஏதாவது தவறாக செய்திருந்தாலும் சாரி உறவுகளே. ஓகேவா? அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா சூப்பராக எடுத்துருவாங்க வீடியோ. இது நான் ஒரு கையிலே ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையிலே செஞ்சுக்கிட்டு இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ கிளியராக இருக்காது. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே ஓகே உறவுகளே, பாருங்க. ஓகேவா?
இப்படியும் சாப்பிடலாம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். ஓகேவா? தேங்காய் வச்சுருக்கு, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காயை அதை கூட வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்படியும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கி எனக்கு என்னென்னா கொஞ்சம் ஆசை, ஓகே தேங்காய் அரைச்சி ஊற்றலாம்னு. ஓகேவா? ஓகே உறவுகளே, பார்த்துக்கோங்க. நான் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. ஓகேவா? ஓகே உறவுகளே, தேங்காய் மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? தேங்காய் அரைச்சி நீங்கள் ஊற்றிருக்கேன். ஓகே, நீங்களாம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்களான்னு எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இல்லை ட்ரை பண்ணி இடைக்கிடைக்க ட்ரை இப்படி பண்ணுவேன். இடைக்கிடைக்க தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவேன். இன்றைக்கி நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸில் வந்து அன்றைக்கி தேங்காய் ஊற்றாம தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி தேங்காய் ஊற்றிருக்கேன். ஓகேவா? ஓகே ஓகே உறவுகளே, பாயாசம் வைக்கிறத நான் வீடியோ எடுக்கலை, சாரி மறந்துட்டேன். ஓகே, பாயாசம் வச்சுருக்கேன். ஓகே, சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப நான் திடீர்னு பசங்க கேட்டாங்களா, அதனால் சிம்பிளாக தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பாயாசம்னாலே எங்கள் வீட்டில் அப்பளம் தான் பசங்க கேட்பாங்க. உறவுகளே, உங்கள் வீட்டிலலாம் எப்படி? நீங்கள் பாயாசம் சாப்பிடும்போது அப்பளம் வச்சு சாப்பிடுவீங்களா எப்படி? ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் பாயாசம்னாலே இந்த பசங்க அம்மா அப்பளம் பொரிச்சிருங்க, அதான். ஓகே, அப்பளம் பொரிக்க போகிறேன். பசங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வேலை முடிய முடிய டைம் ஆகிடுச்சுல, அதனால் பசங்க சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பாயாசமும் வச்சுட்டேன். இப்போ வந்து அப்பளம் தான் பொரிக்க போகிறேன். ஓகே உறவுகளே, இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு எல்லாருக்கும்? சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சண்டே ஸ்பெஷல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் நான் சிக்கன் குழம்பு வச்சதை காட்டிட்டேன். சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். பசங்க பாயசம் திடீர்னு கேட்டதுனால சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். ஓகேவா உறவுகளே? ஓகே, நான் இப்போ அப்பளம் பொரிக்கிறேன். ஓகே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்களா என்னவோ தெரியல. இல்லை டைம் 1 o'clock ஆகிடுச்சு. 1 மணி 1:15 ஆகிடுச்சு. அதெல்லாம் பார்த்து சரி பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கட்டு, நம்ம அந்த கேப்பில் வேலையை முடிச்சிடலான்னு நான் பாயசம் வச்சுட்டேன். இப்போ அப்பளம் தான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க சண்டே? கமெண்ட்லாம் சொல்லிக்கோங்க. இன்றைக்கி லைவுக்கு வர முடியலை, கொஞ்சம் லேட்டாகும் உறவுகளே லைவ் வர்றதுக்கு. ஓகேவா? ஓகே, அப்புறம் அப்புறம் அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, ஈவினிங் என்ன வேலை இருக்குது? ஈவினிங்கும் பயங்கர வேலை இருக்குது. இதுக்கடையில் பசங்களை ஈவினிங் படிக்க வேற வைக்கணும். ஈவினிங்க்கு இட்லிக்கு டிஃபனுக்கு மாவாட்டுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதுலலாம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ஈவினிங் வந்து இட்லி மாவு ஆட்டிடலாம். ஓகே உறவுகளே, இனி பசங்களும் பாயசம் வச்சு சாப்பிட கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்புறமா லைவ் வரேன். ஓகேவா உறவுகளே? ஓகே, பாய் உறவுகளே, பாய், see you. இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு தடவையாக உண்மையாக நான் இதுக்கு இப்படி நான் வீடியோ எடுத்து போட்டதில்லை நம்ம சேனலில். இதான் எனக்கு ஃபஸ்ட்டு டைம். ஏதாவது மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? எப்படி நான் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருந்தால், அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கரெக்டாக எடுப்பாங்க. இதை நான் ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி உறவுகளே, நீங்கள் கேட்டீங்கன்னு தான் நான் இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் உறவுகளே. ஓகேவா? Okay, okay, bye, see you. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. டைம் கிடைச்சா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க உறவுகளே. டைம் கிடைச்சா நான் லைவ் வரேன். ஓகேவா? பாய் உறவுகளே, பாய், see you.